ஒன்றுபடுவோம், ஒருங்கிணைப்போம், உயர்வடைவோம் என்ற தாரக மந்திரத்துடன் முறவத்த அருமங்கிலார்தே. மீ அவரே அவரே எமனேஸ்வரம் சௌராஷ்டிரா சமூக நலச் சங்கம் சேத்தே அவரே நிர்வாகின் சேத்தே அஸ்கிதனுங்கோ அவரே எமனேஸ்வரம் நாயகி இயக்கம் அவரே பாரதிய ஜனதா கட்சியும் சேர்த்தே அவர் சமுதாய எமனேஸ்வரம் வாழ் சமுதாய மக்கள் அஸ்கிதங்கோ சார்புன்றி உண்ட சொக்கடுண்டே சிறப்பான உண்ட வத்தத்துரு கவனமாக அன்னமணி இல்லைகண்டா சங்கிலி அவர் அரசியலும் அவர் சமுதாயம் என்கான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சிகள் தலைவர்கள் ஹொதே உண்ட மொட்டை உண்ட மகுடம் கிரிதிய எஸ் ஆர் ராதா ஏடிஎம்கே அவர் சமுதாய மொட்டை உண்ட சேவை கிறது. இதே மாதிரி பேரியக்கம் காங்கிரஸ் பேரியக்கம் ஏஜிஎஸ் ராம்பாபு, என்எம்ஆர் சுப்புராமன், எல்கேடி பல்வேறு சரித்திர சாதனை கிராத்தனத்தினு உண்ட அரசியல் கட்சி சுதந்திர போராட்ட எழுபத்தைந்து ஆண்டு கால பாரத தேசமும் சுதந்திரம் கடைதிய பேரியக்கமுகு தெல்லே கட்சி அவர சமுதாயமும் பெரும் தலைவனோட சேவகன் காமிக்கிறிய. தெல்லே மாதிரி கல்யாண திராவிட முன்னேற்ற கழகமும் கல்யாண அவரே ஐயான் வி என் சாமி ஐயான் ததாவி தந்தை பெரியார் தெங்காவி பிஏகன்றி தொண்ணூத்தைந்து வருடம் இந்தாகு சிறந்த ஒன்றை சொக்கொடுகன் ஜிவ்லேசே பல்வேறு நூல்கள் தென்னு தயாரிக்கிரி விக்கிலி சொக்கோடு சிறப்புகன் சே திராவிட முன்னேற்ற கழகமுகு அவர் சமுதாயம் மொட்டொண்டை சேவை கிறது. மார்க்சிஸ்ட் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் கட்சி சிறந்த வந்த தியாகி நீலாவதி உண்ட சேவைகிரி தீரிய தங்க உயிர் தானம் பலி ஐயோ உண்ட அரசியலுடைய நோக்கம் சேவை கெரவணம் என தொண்ட நோக்கமும் உண்ட தானம் பலிதானம் ஐயோ. சனி பாரதிய ஜனதா கட்சியும் கல்யாண மெனேஸ் எண்ணற்ற தியாகிகள் சௌராஷ்டிரா சமூக மக்கள் எண்ணற்ற தியாகிகள் மாபெரும் தலைவர் லட்சுமணன் கே என் லட்சுமணன் மரியாதைக்குரிய லட்சுமணன் மாநில தலைவர்கள் நொய்ராத்தலோ அஞ்சு எம்எல்ஏ பாரதிய ஜனதா கட்சியும் அவையே சேலமும் தெனு பல்வேறு விஷயமும் தொழிலும் அஸ்கிமோ ஹொதிரிய. இதிலே மணி உண்டண்ட ஜனதா ஜனம் கல்யாண மெனஸ் அவரை காமம் மொட மொட பொறுப்பும் ஹொதிரிய. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்த விடுதலை சிறுத்தை புலி தெல்லவேல குப்பல் தேவதாஸ் மாநில செயலாளர் ஹொதியே ஆனால் அதன் காலம் ஐயா. தெல்லே மாதிரி இந்த சேத்தை சீமான் மரியாதைக்குரிய சீமான் கட்சிமோ இந்த அவரை பல்கானு ஹரிபாபு பல்வேறு இதுன்னு சே. தெல்லே மாதிரி தேமுதிக கல்யாண மெனஸ் அவரை மென்கான் அஸ்கிமா சே. உன்னோட சரித்திரம் காய் மனசி பல்கானமோ இல்லை தேசமும் காய் உருவ இல்லை அவரை பிரதிநிதித்துவம் சௌராஷ்டிரா மக்கள் தலை பிரதிநிதித்துவம் நிச்சயங்கன் ராய் தெல கட்சியும் நிச்சயங்கன் ஜீத்திரன் குறிப்பாக கல்லிய மெனஸ் காங்கிரஸ் சரி, பாரதிய ஜனதா சரி, பரிவார் இயக்கமும் கல்லிய சரி, எழுபத்தைந்து ஆண்டு ஆர்எஸ்எஸ் உடைய நூற்றாண்டு விழா இந்த கொண்டல்ல சேர்த்து. குறிப்புகன் அவி ஆர்எஸ்எஸ் உருவைய தின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு நூறு ஆண்டு ஹொய்யோ. சங்கம் உருவைய காம் அவரை எமனேஸ்வரம் மெனத்த பெருமை சங்கலர். ஆர்எஸ்எஸ் உடைய சங்கம் உருவைய காம் அவரை எமனேஸ்வரம். கோன் அமைப்பு கல்லிய சரி, சமத்துவ கட்சி சரத்குமார் தெல்லம மாவட்ட செயலாளர் அமி சனி தேசமு காய் கட்சி உருவையல்லோ அவரை பல்கானுடைய பிரதிநிதித்துவம் மகுடம் அஸ்கி சேத்தே. ஆனா அமி அவி அஸ்கி கட்சி சேவகர்கன்னு சே. அமி வேணி ஒண்ட கட்சி உருவுகென்னோ சமுதாய அரசியல் கட்சி அங்க நோக்கி அஸ்கி மாட்டு கட்சி அவனோ மெனத்த குச்சி இந்த இல்ல மாநாடு அவரே மொட்டான் மரியாதைக்குரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் டிஜிபி கிஷோர்குமார் தலைவன்னு இந்த மொட்டகன் ரீ இல்லை சல்தே ராசி. இதே மாதிரி அவரை மத்தியபா இருபத்தி நாலு லட்சம் மக்கள் அவரை தமிழ்நாடும் சேர்த்தே தேசம் வெளிநாடும் குளோபல் சௌராஷ்டிரா மெனி பல்வேறு மெஞ்ஞான ஒரு சபாம் சே, சிங்கப்பூரும் சபை சே, மலேசியாவும் சபை சே, பல்வேறு மெஞ்ஞான் சே. இதே மாதிரி அவர் சபையும் மதியபா தலைவன்னு பொதுச் செயலாளர்னு பொருளாளர்னு அஸ்கிதனு சிறப்புகன் காம் கெல்லே சேர்த்தே. தெல்லக அமி அவி கட்சி ஒண்டே அமி அவி சிறப்புகன் அவி சௌராஷ்டிரா அரசியல் கட்சி ஒண்டே அருமங்கேரி அஸ்கி கட்சி ஒரு ஆதரவு மாடி அமி அரசியல் பிரதிநிதித்துவம் அவனோ மெனத்த உண்டே கருத்து மீம் தொவி சந்தோஷ்கான் மொர கருத்து மோ வாய்ப்பு தியக நன்றி சங்கலரிசி. நன்றி, வணக்கம்.